Welcome back to Venkat95 views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா
Arora வுக்கும் கானா வினோத், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதிரை, திவ்யா, இவங்க எல்லாருக்குமா ஒரு சண்டை நடந்ததுங்க. வெள்ளிக்கிழமையானாதான் இவங்களுக்கு வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறோன்ற அந்த ஒரு நினைப்பு வரும். இந்த அரோராவினால என்ன ஆச்சு, பிக் பாஸ் டீமுக்கே அசிங்கம் ஆயிடுச்சு, பிக் பாஸுக்கும் அசிங்கமாச்சு. அதால் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஷோவையே நிறுத்தி வச்ச கதை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல பார்த்தீங்கன்னா அரோரா என்ன பண்ணுறாங்க, அவங்களோட டவல் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஃபங்கலாக இருக்கிற ஒரு இது மேலே, நம்ம வெளியில் குஷன் உட்காருவோம்ல, அது மேலே இருந்தது போல இருக்குது. உடனே அவங்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதையே சும்மா சும்மா ரிப்பீட்டடாக அட்ரஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதுவும் கையை நீட்டி நீட்டி வேகமாக பேசவும் கானா வினோத்துக்கு கோவம் வந்துடுச்சு. கோவம் வந்தது அவரும் கொஞ்சம் வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசுனதுனால அரோரா ஒரு நிமிஷத்தில் அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, வேற மாதிரி அரோராவை பார்க்க முடிஞ்சு. உண்மையான அவங்க முகம் வந்து அந்த டவலெல்லாம் தூக்கி எரிஞ்சது, அங்கே இருக்கிற குஷன்ஸ் எல்லாம் தூக்கி எரிஞ்சதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவருக்கும் கோவம் வரும்ல, ஒரு தலையாக இருக்கிறாரு, அவரை வந்து இவங்க வந்து எடுத்தெறிஞ்சு பேசுகிற மாதிரி அரோரா பேசுகிறாங்க. ப்ளஸ் வந்து டீமையும் வந்து சுட்டி காட்டி பேசுகிறாங்க. இப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது நடுவில் நடுவில் பிரேக் பண்ணி பிரேக்கப் ஆகுதுங்க. அவங்க வந்து நிறைய ஆட்லாம் வேற போடுறாங்க. ஏன்னா டீமை வந்து குற்றப்படுத்தி வந்து அரோரா பேசுகிறாங்க. டீம் வந்து சரியாக இதெல்லாம் பார்க்கல, ஒரே ஃபங்கலாக இருக்குது, எனக்கு வந்து அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, எத்தனை தடவை டீமுக்கு நாங்கள் அட்ரஸ் பண்ணுறது, அவங்க எதுவுமே பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு உடனே வந்து விஜய் டிவிக்கு இது அசிங்கம் இல்லையா, அதனால் விஜய் டிவி என்ன பண்ணிச்சு, நடுவு நடுவில் ஒரு கிளிச் மாதிரி வருது, திடீர்னு கொஞ்ச நேரம் ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கிளிப்ஸையும் உங்களுக்கு நாங்கள் போடுறோம் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த சண்டையில் எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ அரோராவும் வினோத்தும் சண்டை போட்டுகிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, பாரு நடுவில் வராங்க. அந்த வேலையை பண்ணது யார், என்னோட துணி எதுக்கு இங்கே மேலே எடுத்து போட்டாங்கன்னா, பாரு சொல்கிறாங்க காஞ்சி இருந்தது, அதனால் நான் தான் துணி எடுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு ஒரே பாரு வந்து அவங்களுக்கு பிடிக்காது இல்லையா அரோராக்கு, இன்னும் டென்ஷன் ஆயிட்டாங்க. உடனே பாரு மேலே பேச வராங்க. உடனே பாரு சொன்னாங்க, துணி காஞ்சி இருந்ததுன்னா உடனே எடுத்துட வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஆனாலும் இப்போ பாருவோட விஷயத்த வந்து தன்னோட, அதாவது காலையிலேருந்தே தூங்கிட்டு இருக்கிற அரோரா இன்னைக்கு ஃபுல்லாகவே ஒரு வேலையுமே செய்யலை, நல்லா சாப்பிட்ற நேரத்துக்கு எழுந்து வந்து அப்புறம் போய் தூங்கிடுறாங்க. அவங்க துணியை அவங்க எடுத்து வைக்க வேண்டியது. இந்த சண்டையில் பிக் பாஸ் டீமையும் பிக் பாஸையும் இழுத்து பேசுனதுனால என்ன ஆயிடுச்சு, பிக் பாஸ் ஷோ கொஞ்சம் நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டது. அப்புறம் திரும்ப திரும்ப கண்டினியூ பண்ணாங்க. அடுத்தது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சண்டையை முடிச்சுட்டு உள்ளே போகிறதுக்குள்ளே கானா வினோத்துக்கும் ஆதிரைக்கும் ஒரு ஃபைட் ஆயிடுச்சு. இதுக்கு நடுவில் என்னத்தை சொல்கிறது, ஏற்கனவே வந்து ஆதிரை வந்து இந்த ஷேவ் பண்ணாங்க, யாரும் வந்து உள்ளே வந்து பெட்ரூமில் வந்து ஷேவ் பண்ணாதீங்க, முடியெல்லாம் எல்லா இடமே கொட்டுதுன்னு சொல்லிட்டு வைல்டு கார்டு என்ட்ரியாக உள்ளே வந்தாங்களா, அப்போ அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வச்சுட்டு கானா வினோத் நீயே வந்து எல்லாருக்கும் சொன்னியம்மா, இப்போ நீங்கள் இது மாதிரி பண்ணலாமான்னு கேட்க போன இவரோட டோன் வேற மாதிரி இருக்கும்ல, அப்படி கேட்க போன நேரத்தில் ஆதிரைக்கு கோபம் வந்துருச்சு. உடனே அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நான் டவல் போட்டு தான் நான் பண்ணுறேன், உங்களை மாதிரி கொத்து கொத்தாவாக முடி இருக்குது நிறைய வர்றதுக்கு அப்படி இப்படின்னு அவங்களும் வார்த்தையை விட இது பெரிய அளவாச்சு. ஆனாலும் இதில் இன்வால்வே இல்லாத திவ்யா என்ன பண்ணுறாங்க, ஓரமாக அவங்க பாட்டுக்கு அவங்க ட்ரெஸ்ஸை அடுக்கிறத விட்டுட்டு கானா வினோத்தை பார்த்து ஒரு மாதிரி மாட்டினியா, எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு கானா வினோத்ன்ற மாதிரி தலையாட்டம்.
துண்டுபிடி திவ்யா
இவருக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு. உடனே ஆனாலும் இவர் வந்து கானா வினோத் கிட்ட, கானா வினோத் என்ன பண்ணார், திவ்யா கிட்ட எதுவுமே பேசலை, வெளியில மூவ் பண்ணி வெளில வந்துட்டார். ஆனால் இவங்க ஆதிரையை சமாதானப்படுத்துற மாதிரி சரி நீ வா நம்ம அந்த ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஸ்மோக்கிங் ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க ஆதிரையை. அதுக்குள்ள என்ன ஆச்சு, கானா வினோத் வந்து எல்லார்கிட்டயுமே இதை ஷேர் பண்றாரு. ஆனா அந்த வக்ரம் பிடிச்ச விக்ரம் வந்து இந்த கதையும் கேட்டு முதல்ல அவன் என்ன பண்ணிட்டான், அவன் யோசிச்சுட்டே இருக்கிறார் விக்ரம். ஏன்னா அவர் பண்ண வேலை அது மாதிரி ஸ்க்ரீன் பண்ணது, இது பண்ணது, ஸ்க்ரீனுக்குள்ள வந்து இவரும் சுபிக்ஷாவும் பேசுனது, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டி ஏரியாவில் வந்து ரொம்ப அரகண்டாக வந்து விளையாடினது, இந்த ஒரு இதுவை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ண போறோம்னு அந்த யோசனையிலேயே முழுகிட்டு இருக்கிறதுனால இந்த விஷயத்துல இந்த சண்டையை வந்து அவர் கவனிக்கவே இல்லை. ஆனாலும் கானா வினோத் வந்து சொல்லும் போது அப்படியா இப்போ பாருனால தான் வந்து, அப்போ பாரு என்ன பண்றா, அவ சாதாரணமாக தான் இருக்கிறாள்ல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை அந்த இடத்துல போடுறாரு. இதுதான் வக்ரம் பிடிச்ச விக்ரம். அடுத்தது திவ்யா வராங்க. இனிமே வந்து திவ்யாவுக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிச்சு, Arora க்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிச்சு. இவங்க வீக் டேஸ் ஃபுல்லாக நல்லா ரிலாக்ஸ்டாக ரெசார்ட்ல ஒரு நல்லா ஜாலியாக தூங்கிட்டு,
ரூம் போட்டு தூங்குற மாதிரி தூங்குவாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஆனால் வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி ஆண்டை வந்து அட்ரஸ் பண்ணுமே, அதனால் எதனா
அதனால இந்த நேரத்தில் ஒரு ட்ராமா. அதையும் வந்து விக்ரம் வந்து என்ன சொல்லிட்டாங்க, Arora வை பார்த்துட்டு உன்னை தேடி ட்ராமா வருதா இல்லை நீ ட்ராமா உருவாக்குறியான்னு தெரியல அப்படின்றதையும் அந்த இடத்துலையும் அப்போ விக்ரம் எவ்வளோ வந்து ஒரு கிரிமினல் மைண்டோட இருக்கிறாருன்னு பாருங்க. ஸோ விக்ரம், அரோரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா திவ்யா, இவங்க ஆதிரை கூட பரவாயில்லன்னு விட்டுடலாங்க.
ஆதிரை
இந்த 3 பேரையும் வந்து எவிக்ட் பண்ணி வெளியில அனுப்புனா ரொம்ப உள்ள வந்து ஷோ கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
அதே மாதிரி ரொம்ப இரிட்டேட் பண்ணுறது யார் பார்த்தா சுபிக்ஷாங்க. என்னங்க இது, அந்த பொண்ணானே தலைவலியாகுது, ஒரு பாட்டு பாடுறேன் பாட்டு பாடுறேன்ட்டு வாரமானா ஒரு பாட்டு பாடி தன்னை வந்து எளிமையாக காமிச்சிக்கின்னு இது வந்து ஆமாம்
மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ்ன்னு ஒரு அது மாதிரி விளையாட நீங்கள் வரல. கேமுக்குள்ளே வரும்போது எல்லாருமே ஈக்குவல். உங்களுடைய மற்ற விஷயங்களை பற்றி இங்கே பேசுறதுக்கு கிடையவே கிடையாது. அது
நான் மீனவ பெண், நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பம், அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
அது
அப்போ அதை அப்படி பார்த்தா நம்ம ரம்யா ஜோக்கு தான் ரொம்ப ரோட்டை நடனமான பெண் தான், அது அப்படியே சொல்லி கிடக்குது.
அதனால் உங்களுக்கு வந்து உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இல்லாமல் ஒரு கேமுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதை வச்சுட்டு ஒரு வேற மாதிரி ஒரு கேமை வந்து நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க. மக்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை சுபிக்ஷா அப்படின்னு சுபிக்ஷா சொல்கிறேன்.
ஆ
உங்களுக்கு டேலண்ட் இருந்தால் பண்ணுங்கள். நீங்கள் தினமும் ரைம்ஸ் சொல்றதுக்கான இடம் இது இல்லை அப்படின்றத சொல்கிறோம்.
விக்ரம் ஆமாம், ஏன்னா நீங்கள் விக்ரம் முதுகு பின்னாடியே இருந்து சவாரி பண்ணிட்டு வரீங்கம்மா, அதனால தான் உனக்கு விக்ரம் சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த வாரம் நெக்ஸ்ட் வீக்கில் யார் போகிறாங்கன்றது பொறுத்து தான் பார்க்க போகிறோம். ஆக மொத்த மக்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த லைவ்ல மீட் பண்ணுறேன். Thank you.
Thank you.